Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு ஆந்திர மாநிலம் புத்தூர் அருகில் உள்ள நாராயணவனம் என்ற கிராமத்துக்கு போக போகிறோம். இந்த நாராயணவனம் கிராமத்தில் மிகவும் பழமையான பெரிய பெருமாள் கோயில் உள்ளது. ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு மிக அருகில் தான் சுரக்காய சுவாமி இருக்கிறார்கள். ஸ்ரீ சுரக்காய சுவாமியின் அருமை பெருமைகளையும் அக்கோயிலின் சிறப்புகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு போவது எப்படி, கோயிலின் பெருமை, பூஜை, பரிகாரம் முதலியவற்றையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதற்காக நாங்கள் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டோம். காலை திருப்பதிக்கு போகும் ட்ரெயினில் ஏறி ட்ரெயின் நமக்கு திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி, ஏகாம்பரக்குப்பம் வழியாக புத்தூர் சென்றடையும். சென்னையிலிருந்து சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நாராயணவனம். திருப்பதியிலிருந்து முப்பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த நாராயணவனம் சித்தூர் நகரில் இருந்து சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாம் புத்தூருக்கு அருகில் போகும் பொழுது இந்த அழகிய காட்சிகள் நம்மை பிரமிக்க வைக்கும். புத்தூர் மாவுக்கட்டு என்பது மிகவும் பிரபலமானது. எலும்பு முறிவு ஏற்படும் பலரும் இன்றளவும் புத்தூருக்கு சென்று மாவுக்கட்டு போடுவார்கள். அங்கு இயற்கையான மூலிகைகளால் மாவுக்கட்டு போடுவதால் சீக்கிரமாக குணமாகும் என்பது மக்களின் நம்பிக்கை. இந்த புத்தூருக்கு நாம் இப்போ ட்ரெயினில் வந்து இறங்கி இங்கிருந்து நாராயணவனம் செல்ல வேண்டும். இப்பூவுலகில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு இறை தூதர்களும் சித்தர்களும் தோன்றி மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கி பல்வேறு நன்னெறிகளை கூறி அவர்கள் படும் கஷ்டங்களிலிருந்து மக்களை மீட்டெடுத்தார்கள். மக்களுக்கு ஏற்படும் பல்வேறு வகை நோய்களையும் குணப்படுத்தினார்கள். அத்தகைய சித்தர்கள் வரிசையில் வருபவர்தான் இந்த சுரக்காய சுவாமி. சென்னையில் காலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு ரயில் புறப்பட்டது. இரண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம புத்தூர் வந்து சேர்ந்து விட்டோம். இதுதான் புத்தூர் ரயில் நிலையம். இங்கே ரயில் நிலையத்திலிருந்து வெளியில் வந்தவுடனே நமக்காக நிறைய ஷேர் ஆட்டோக்கள் கிடைக்கும். அந்த ஆட்டோக்களிலே நம்ம நாராயணவனம் சென்று விடலாம். புத்தூரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நாராயணவனம் உள்ளது. இதற்காக பதினைந்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. நாமளும் இந்த புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துட்டோம். இங்கே ஸ்டேஷனுக்கு எதிர்க்கே பெரிய முருகர் கோயில் இருக்குது. இப்போ இங்கிருந்து நம்ம ஆட்டோவில் நாராயணவனம் செல்லலாம். இந்த இடத்துல ரோடு ரெண்டாக பிரியும் பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிற ரோடு சென்னைக்கு போகும், இந்த ரோடு நாராயணவனம் செல்லும். இந்த இடத்துல போர்டு கூட இருக்கும். ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில் என்று போர்டு கூட வச்சுருப்பாங்க. புத்தூரிலிருந்து இருபது நிமிடத்திற்குள்ளே நாம் நாராயணவனம் சென்று விட்டோம். இங்கு ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு மிக அருகில் இந்த surakkaiswamy கோயில் இருக்கு. இவருடைய ஜீவசமாதி கோயிலுக்கு வெளிப்புறம் வலதுபுறத்தில் உள்ளது. இப்பொழுது இந்த கோயிலுக்குள்ளே போய் சுரக்காய சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் வந்து சமாதியை பார்க்கலாம். இப்போ வாங்க உள்ளே போய் இந்த சுவாமியை தரிசனம் செய்யலாம். இந்த நாராயணவனம் கிராமம் தமிழ்நாட்டு எல்லைக்கு மிக அருகில் இருப்பதால் இங்கு தமிழ்லேயே போர்டு இருக்கும். அதே மாதிரி தமிழ் பேசுபவர்களும் இருப்பார்கள்.
பாருங்க, இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோவை நம்ம இதுக்கு முன்னால் சென்னையில் இருக்கிற தாத்தா கோயிலில் கூட பார்த்துருப்போம். அப்பொழுது எனக்கு தெரியவில்லை இவர் தான் சுரக்காய் சித்தர்னு. இங்கே வந்தப்புறம் தான் எனக்கு அந்த ஃபோட்டோ ஞாபகம் வந்தது. இந்த கோயிலுக்கு வெளியில் போர்டு போட்டிருக்கும். இங்கே நமக்கு கோயில் ஆறு மணிக்கு திறப்பாங்க. ஒன்பது மணிக்கு அபிஷேகம், மாலை ஆறு மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் ஆரத்தி என்று போட்டிருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்த பொழுது நேரம் ஒன்பது மணி ஆயிருந்தது. இங்கே நிறைய தூண்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தூணிலும் நிறைய சித்தர்கள், முனிவர்களுடைய உருவங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. அதன் கீழ் அவர்கள் பெயர்கள் கூட எழுதப்பட்டிருந்தது. இந்த தூணில் இருப்பவர் ஸ்ரீ பரத்வாஜ மகரிஷி. இவருக்கு பின்னால் இருக்கிற தூணில் இருப்பவர் தான் சுரக்காய சுவாமி. இவர் நின்ற கோலத்தில் இங்கு காட்சியளிக்கிறார். இக்கோயிலில் பகல் பன்னிரண்டு மணிக்கு தினமும் அன்னதானம் நடைபெறும். சுமார் எட்நூறு பேரிலிருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் அன்னதானம் அமுது உண்கிறார்கள். அன்னதானம் செய்ய விரும்புகிறவங்க கூட இங்கே இவங்ககிட்ட காணிக்கையாக கொடுக்கலாம். அதை பற்றி எழுதியிருந்தாங்க. இதற்காக முதலையே டோக்கன் கொடுத்துடுவாங்க. இந்த கோயிலை சுற்றி வரும்போது இங்கே அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க சொன்னாங்க. அபிஷேகம் முடிந்த பிறகு நம்ம கோயிலை சுற்றி வரலாம்.
లోపల వచ్చేయండి మేడం.
అమ్మ ఎట్రా?
அபிஷேகம் முடிந்த பிறகு நாம் சுரக்காய சுவாமியை வலம் வரலாம். அதுக்காக உள்ளே அனுமதிக்கிறாங்க. இப்போ அலங்காரமெல்லாம் பண்ணி முடிச்சப்புறம் மறுபடியும் வந்து சுவாமியை தரிசனம் செய்யலாம். இங்கு சுரக்காய சுவாமி உபயோகித்த பொருட்களை எல்லாம் ஒரு அலமாரியில் வச்சிருக்காங்க. இதில் காய்ந்த சுரக்காய் ஓடு, குச்சி, அவருடைய பாதணிகள், அவருடைய நாய்க்கு கட்டிய கயிறு, பித்தளையில் செய்த குடம் முதலியவை இங்கிருந்தது. இவை மட்டும்தான் அவர் உபயோகப்படுத்தினார். இந்த சுரக்காய் ஓட்டில் தான் அவர் தினமும் யாசகம் செய்து அதில் போடும் உணவை மட்டும்தான் அருந்துவார். ஸ்ரீ சொரக்காய சுவாமி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு வரை நாராயணவனத்தில் வாழ்ந்தார். இவரை நாராயணவனத்தின் முனிவர் என்று கூறுவர். இவர் ஒரு சாதாரண பிச்சைக்காரனைப் போல் சுரக்காயின் ஓடுகளை காவடியாக கட்டித் திரிவார். அவருடன் எப்பொழுதும் இரண்டு நாய்கள் இருக்கும். அவர் தனக்காக எதையும் எடுத்துக்கொள்ளாமல் உணவு கொடுப்பார். படித்தவர் போல் தோன்றமாட்டார் என்றாலும் வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், பக்தி பாடல்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்றவர்கள் எழுதிய பாசுரங்கள் அனைத்தையும் அறிந்திருந்தார். மேலும் சில பக்தர்களுக்கு உபதேசமும் செய்வார். அவர் மிகவும் அமைதியானவர், அன்பானவர். இங்கு புனிதமான துணி எரிந்து கொண்டே இருக்கும். அதற்கான கட்டைகள் கூட இங்கு விற்கிறாங்க. ஸோ நம்மளும் இதை வாங்கிட்டு போய் அதில் போடலாம். அந்த நெருப்பு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். அதோடு இங்கு சுரக்காய் கூட விற்பார்கள். மற்ற கோயில்களில் பூக்களையும் தேங்காய் பழங்களையும் சமர்ப்பிப்போம். ஆனால் இங்கு சுரக்காய் சுவாமிகளுக்கு சுரக்காய் மட்டுமே சமர்ப்பிப்பார்கள். அதனால் இங்கு வருபவர்கள் எல்லாம் சுரக்காயை வாங்கி வருவார்கள். ஸோ நாங்களும் இந்த கட்டையை கொண்டு வந்துட்டு வாங்கி அந்த நெருப்பில் போட்டு வலம் வந்து இந்த விபூதி இட்டுக்கிட்டோம். இதில் உள்ள சாம்பலை தான் விபூதி பிரசாதமாக கோயிலில் தருகிறார்கள். பிரசாதமாக வழங்கப்படும் இந்த விபூதி நோய்கள் மற்றும் உடல்நல குறைபாடுகளை குணப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இந்த நெருப்பு அணையாது, எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பில்லி, சூனியம், ஏவல் இதனால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள், மற்ற பித்து பிடித்தவர்கள் போய் இருப்பவர்கள் எல்லாம் இங்கே வந்து இங்கு இரவு தங்கி இந்த சுவாமியிடம் வேண்டிக் கொண்டால் சீக்கிரமாக உடல் நலம் பெறுவார்கள் என்பது மக்களின் நம்பிக்கை. ஒவ்வொரு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களிலும் இதற்கான விசேஷ பூஜைகள் இங்கு நடைபெறுகிறது. சுரக்காய் சுவாமியை தரிசனம் செய்யும் பொழுது சுரக்காயை கொண்டு வந்து பிரார்த்தனை செய்வாங்க. இதற்கு முன்பு இந்த சுரக்காயை கம்பிகளில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமான ஜனங்கள் வர்றதால சுரக்காயை அந்த கம்பியில் கட்டாமல் எதிர்க்க ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டாங்க. ஸோ அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். நிறைய பேர் சுரக்காய் கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்க. சுரக்காய் சுவாமி காலடியில் இந்த சுரக்காயை வைத்து பூஜித்து கொடுப்பார். அதன் பிறகு நாம் நம்மளுடைய வேண்டுதல்களை வைத்து இந்த சுரக்காயை நம்ம இங்கே இருக்கிற ஸ்டாண்டில் வச்சிடலாம். திருப்பதிக்கு பாத யாத்திரை செய்கிறவங்க எல்லாம் இங்கே வந்துட்டு சுரக்காய் சுவாமியை தரிசனம் செய்து இந்த சுரக்காயை வாங்கி இந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு அவரை கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க.
ஸோ உங்களுக்கு கூட ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருந்தால் நீங்கள் இந்த சுரக்காய சுவாமி கோயிலுக்கு வாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து கூட சுரக்காய் வாங்கி வரலாம், இல்லைன்னா அங்கேயே விற்பாங்க. அதை வாங்கி அங்கே சுவாமி கிட்ட கொடுத்து பூஜை பண்ணின பிறகு அங்கே வைக்கலாம். இப்போ சுவாமி அலங்காரம் எல்லாம் முடிஞ்சிருக்கு பாருங்கள்.
సంవత్సరాణాం మధ్యే ఇదానీ మంగళకర శ్రీ క్రోధినామ సంవత్సరే ఉత్తరాయణే రాజాదిరాజాయ ప్రదాయినే సమే కామాన్ కామకామాయ యుగే యుగే శ్రీరామ జయ రామ జయ జయ రామ, శ్రీరామ జయ రామ జయ జయ రామ, శ్రీరామ జయ రామ జయ జయ రామ, శ్రీరామ జయ రామ జయ జయ రామ. మంత్రహీనం, క్రియాహీనం, భక్తిహీనం యావత్ తత్పూజయాయ పరిపూర్ణ అనుగ్రహం దదాతు. సర్వే జనా సుఖినో భవంతు, సమస్త సన్మస్తు, సర్వం శ్రీ కృష్ణార్పణమస్తు. జై శ్రీ సొరకాయ స్వామి సద్గురు మహారాజ్ కి జై.
ஜெய்
శ్రీ సొరకాయ స్వామి సద్గురు మహారాజ్ కి జై.
ஜெய்
శ్రీ సొరకాయ స్వామి సద్గురు మహారాజ్ కి.
ஜெய்.
గురుపాదోదకం పావనం శుభం.
ஸ்ரீ சுரக்காய் சுவாமிகளின் ஆரதி முடிந்த பிறகு சுவாமியை வலம் வரலாம். இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ இருந்தது. இவர் யாருன்னு கேட்டப்போ இவர் தான் இந்த கோயிலை கட்டினவர்னு சொன்னார். ஸோ இந்த சுரக்காய் சுவாமி கோயிலை கட்டின ஒரு ஃபோட்டோ தான் உள்ளே வச்சுருக்காங்க. சுரக்காய் சுவாமிக்கு ஆரத்தி கொடுத்த பிறகு எங்களுடைய சுரக்காயும் சுவாமி கிட்ட கொடுத்து அவர் பாதத்தில் பூஜை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதை கொண்டு வந்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணி இங்கே வச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு கூட ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருந்தால் இந்த சுரக்காய் சுவாமியை தரிசனம் செய்து சுரக்காயை கொண்டு வந்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். சுவாமி கோயிலில் பிரசாதம் தருவாங்க. பூஜை முடிந்தவுடனே கொடுக்குற பிரசாதம் இது. இதற்கு பிறகு பன்னிரெண்டு மணிக்கு இங்கு அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெறும். இங்கே எப்பொழுதுமே ஜனம் அதிகமாக இருக்கும். காலையில் நாங்கள் வந்தப்போ காலியாக இருந்தது. அபிஷேகம் முடிந்த பிறகு பார்க்கும்பொழுது நிறைய ஜனம் வந்துட்டாங்க. அதோடு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலை பார்ப்பதற்காக வர்றவங்க கூட இங்கே வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. அதனால் நீங்கள் இங்கே நாராயணவனம் வந்து இந்த சுரக்காய சுவாமியை தரிசனம் செய்துட்டு பக்கத்தில் இருக்கிற கல்யாண வெங்கடேச பெருமாளையும் தரிசனம் பண்ணுங்கள். நம்ம ச கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில் வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு உள்ளேயே பாருங்கள், நிறைய சுரக்காயை கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் எப்போவோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் கட்டினது. இந்த சுரக்காயெல்லாம் நல்லா காய்ந்து இருக்குது பாருங்கள். நிறைய பேர் மேலெல்லாம் கட்டியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்பு இந்த கம்பியில் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக நிறைய கட்டி இடம் பத்தலைன்றதால என்னன்னு தெரியல.
அப்போவே இருந்து இந்த மாதிரி சுவரில் மேலே தூணில் நிறைய கட்டியிருக்காங்க பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு லைட்டாக இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தேன் சுரக்காய் மாதிரி இருந்தது. சுரக்காய் மாதிரி லைட் இருக்கும்னு நினச்சேன். அப்புறமா தெரியுது உண்மையிலேயே சுரக்காய் தான் மேலே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இந்த கோயில் ஃபுல்லாக இருக்கிற நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் இருக்குது. அது பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக கூட இருந்தது. இங்கே இருக்கிற இந்த மண்டபத்தில் தான் அன்னதானம் நடைபெறும். தினமும் மதியம் பன்னெண்டு மணிக்கு இங்கே அன்னதானம் நடக்கும். இங்கு ஸ்ரீ மங்கம்மகாரி மகா சமாதி என்று எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இவங்க சமாதி ஆயிருக்காங்க. இவங்களுக்காக தனி சன்னதி இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மங்கம்மகாரு சமாதியான தேதியை இங்கே பொறிச்சிருக்காங்க. இதை கட்டினவர் gift by Sanjeevi Naidu, Madras nineteen forty seven இங்கே பொறிச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வெளிப்புறமாக சுரக்காய் சுவாமியுடைய சமாதி இருக்குது, அதையும் பார்க்கலாம். பாருங்க, கோயிலே பார்க்க அழகாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப அமைதியாக மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதோடு இந்த நாராயணவனம் இடம் கூட அவ்வளோ அமைதியாக அழகாக இருந்துக்கு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கோயிலுக்கு வெளிப்புறம் வந்துட்டோம். வெளிப்புறத்தில் இருந்து இங்கே பாருங்கள், இந்த பக்கமாக கோயிலுக்கு வலதுபுறமாக ஒரு சின்ன கோயில் மாதிரி தான் இருந்தது. ஆனால் லாக் பண்ணியிருந்தாங்க, அதனால் உள்ளே போக முடியல. ஸோ பாருங்கள், உள்ளே தான் அவருடைய சமாதி இருக்குது. இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இது வரைக்கும் இங்கே வரலைன்னா ஒரு தடவை இங்கு வந்து இந்த சுவாமியை தரிசித்து உங்களுக்கு திருமணம், குழந்தை, படிப்பு, வேலை, உடல்நல குறைபாடு இருந்தாலும் இங்கு வந்து பிரார்த்தனை செய்யுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். இந்த சுரக்காய சுவாமி கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கும் ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயிலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு தெரிந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.